Third raid, do or die raid, third raid.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. ஷூ எடுத்துட்டு போனாலாம் திரும்பி வந்து கொடுத்துருங்கப்பா.
தற்போதைய புள்ளி நிலவரம்: தர்காஸ் 4 வெற்றி புள்ளிகள், நேசமணி 3 வெற்றி புள்ளிகள். நேசமணி 3, தர்காஸ் 4 முன்னிலையில் தர்காஸ். இத்துடன் முதல் சுற்று முடிவாகிறது. இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக பழையாறு ஏ, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி FFT Madavaimedu. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. First time out. 3 in 2 out.
என்ன குளிர்தா? என்ன போ, என் சட்டையை கழட்டி தரேன், போட்டுக்கிறியானே?
RN5 Akash. லோக்கு தூங்காதப்பா. சிறப்பான ஒரு புடி.
புரியல. நானே 2 ரூபா கடையாக வச்சிருந்தேனே, என்ன இன்னும் இஞ்சி மிட்டாங்கண்ணே 11 ரூபா.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 6-6. நேசமணி 6, தர்காஸ் 6. இத்துடன் முதல் சுற்று முடிவாகிறது. இரண்டாம் சுற்றில் முதல் போட்டியாக FFT Madavaimedu, அதனை எதிர்த்தாக ஆட வேண்டிய அணி பழையார் ஏ அணியினர். இந்த போட்டி முடிந்த உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பழையார் ஏ, FFT Madavaimedu. சிறப்பான ஒரு ரைடு. இதனைத் தொடர்ந்து இத்துடன் முதல் சுற்று முடிவாகிறது. இரண்டாம் சுற்றில் முதல் போட்டியாக FFT Madavaimedu, அதனை எதிர்த்தாக ஆட வேண்டிய அணி பழையார் ஏ அணியினர். இந்த போட்டி முடிந்த உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரவுண்ட்லாம் முன்னாடியே சொல்றோம், நீங்க ரெடியா இருங்க. அந்த மேட்ச் முடிஞ்சதும் உடனே ஆடுகளத்துக்கு வர மாதிரி பாருங்க. மேட்சை சீக்கிரம் முடிச்சாகணும். சிவனேஷ், அந்த மண்ணை கொஞ்சம் கூட்டி விடுப்பா. தர்காஸ் தர்காஸ் 9, நேசமணி 7. தர்காஸ் 9 வெற்றி புள்ளிகளிலும் நேசமணி 7 வெற்றி புள்ளிகளிலும் உள்ளனர். 2 புள்ளி முன்னிலையில் தர்காஸ் அணியினர்.
சிறப்பான ஒரு புடி தர்காஸ் அணியினர், சிறப்பான ஒரு புடி. ஆஸ்டின் அந்த ஸ்ப்ரே கொஞ்சம் எடுத்துட்டு போப்பா. உட்கார்ந்து இருக்காங்க, நம்ம தான் வேலை செய்யணும்.
தாசப்பேட்டை பி அணித்தலைவர் விழா மேடைக்கு வரவும். கொடியாம்பாளையம் ஏ அணித்தலைவர் விழா மேடைக்கு வரவும். கொடியாம்பாளையம் ஏ அணித்தலைவர் விழா மேடைக்கு வரவும். தாசப்பேட்டை பி அணித்தலைவர் விழா மேடைக்கு வரவும்.
சந்தோஷ், சந்தோஷ் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வரவும். கிள்ளை கயனின் பி டீம், கிள்ளை பி அணியினர் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது புள்ளி நிலவரம் தர்காஸ் 11 வெற்றி புள்ளிகளிலும் நேசமணி 8 வெற்றி புள்ளிகளும் உள்ளனர். முன்னிலையில் தர்காஸ் அணியினர். இடைவேளை புள்ளி நிலவரம் நேசமணி 8, தர்காஸ் 11. முன்னிலையில் தர்காஸ். இத்துடன் முதல் சுற்று முடிவாகிறது. இரண்டாம் சுற்றில் முதல் போட்டியாக FFT Madavaimedu, அதனை எதிர்த்தாக ஆட வேண்டிய அணி பழையார் ஏ அணியினர். இந்த ரவுண்டு முடிஞ்சதும் உடனே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். லைன் நம்பர்லாம் கொஞ்சம் ரெடியா இருங்கப்பா. லைன் நம்பர்லாம் கொஞ்சம் பாருங்க. திரு கொஞ்சம் தூங்காம பாருப்பா. தற்போதைய புள்ளி நிலவரம் தர்காஸ் 11, நேசமணி 8. முன்னிலையில் தர்காஸ் அணியினர். Second half first time out Nesamani Cuddalore.
எந்த பக்கத்து ஃபுட்பால் கூடுதலாக மாட்டேன்.
சார் லைன் நம்பர் கொஞ்சம் ரெடியா இருங்க. Thiru third raid Nesamani third raid. புள்ளி எடுக்க வேண்டும், இல்லை என்றால் கொடுக்க வேண்டும். சிறப்பான ஒரு பிடிப்பா தர்காஸ் அணியினர். Darkas third raid, Darkas third raid. 12க்கு 8. 12 வெற்றி புள்ளிகள் தர்காஸ், 8 வெற்றி புள்ளிகள் நேசமணி கடலூர். 10க்கு 12. நேசமணி 10, தர்காஸ் 12. முன்னிலையில் தர்காஸ். இந்த போட்டியுடன் முதல் சுற்று முடிவாகிறது. இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக எஃப்எஃப்டி மடவாய்மேடு, அதனை எதிர்த்தாக ஆட வேண்டிய அணி பழையார் ஏ அணியினர். ரெண்டு டீம் இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துருங்க. இரண்டாம் சுற்றில் முதல் போட்டியாக எஃப்எஃப்டி மடவாய்மேடு, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி பழையார் ஏ அணியினர். அதனைத் தொடர்ந்து அலையணி கொடியாம்பாளையம், அதனை எதிர்த்தாக ஆட வேண்டிய அணி தாசோபேட்டை பி அணியினர். அலையணி கொடியாம்பாளையம், அதனை எதிர்த்தாக ஆட வேண்டிய அணி தாசோபேட்டை பி அணியினர். டீமெல்லாம் அறிவிப்போம் டக்குன்னு நீங்கள் ரெடி ஆயிடுங்க. மேட்ச்சு நான் ஸ்டாப்பாக நடந்துகிட்டே இருக்கும் மேட்ச்சு.
Time out Darkas time out. 12-11 முன்னிலையில் தர்காஸ் அணியினர். தர்காஸ் 12, நேசமணி 11. இத்துடன் முதல் சுற்று முடிவாகிறது. இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக FFT Madavaimedu அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி பழையாறு ஏ அணியினர். அதனைத் தொடர்ந்து அலையணி கொடியாம்பாளையம் அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி தாசப்பேட்டை பி அணியினர். Third raid do or die third. Line umpire சொல்றதாப்பா, line umpire என்ன சொல்றாரோ அந்த முடிவு தான். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. லைன் அம்பையர் எந்த டிசிஷன் கொடுக்குறாங்களோ அதுதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியுமானது.
ஆர்கியூனா பண்ணாதங்கப்பா. லைன் அம்பையர் நிக்கிறாங்க ரெண்டு பேர், அவங்க சொல்றதை கேட்டுதான் விளையாண்டாகணும். இப்போ அந்த ஜேர்லாம் பிளேயருக்கு போட்டது, அதுல கொஞ்சம் எழுந்துங்க. அவுட் ஆன பிளேயர் தான் அதுல உட்காரணும். அந்த பின்னாடி இருக்க ஜேர்ல கொஞ்சம் எழுந்துங்கப்பா. அவுட் ஆன பிளேயருக்கு உட்காரத்துக்கு தான் அந்த ஜேர் வச்சிருக்கிறோம். அதுல நீங்க உட்காந்துருக்கங்க, எழுந்துங்கப்பா. ஜேர் விட்டு எழுந்துங்கப்பா. அது அவுட் ஆன பிளேயருக்காக தான் அந்த ஜேர் பின்னாடி வச்சிருக்கோம். தற்போதைய புள்ளி நிலவரம்: தர்காஸ் 13 வெற்றி புள்ளிகளிலும் நேசமணி 11 வெற்றி புள்ளிகளிலும் உள்ளனர். 2 வெற்றி புள்ளி முன்னிலையில் தர்காஸ் அணியினர். இத்துடன் முதல் சுற்று முடிவாகிறது.
இந்த போட்டி third raid, do or die raid, Nesamani third raid. போட்டி முடியும் தருவாய் உள்ளதால் இரண்டாம் சுற்றின் முதல் ஆட்டமாக எஃப்எஃப்டி மடவாய்மேடு அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி பழையார் ஏ அணியினர். ஆர்கியூமெண்ட் பண்ணாங்கப்பா நடுவர்கிட்ட. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். Last 5 minutes of play.
இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய எஃப்எஃப்டி மடவாய்மேடு 7 மாஸ் பழையாறு ஏ இரு அணியும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வர தயாராக இருக்கவும். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதனால் என்னை தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய எஃப்எஃப்டி மடவாய்மேடு 7 மாஸ் பழையாறு ஏ.
12க்கு 13. ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். Last 4 minutes of play. 13க்கு 12. முன்னிலையில் தர்காஸ் அணியினர். Third raid, do or die raid, Darkas third raid. புள்ளி எடுக்க வேண்டும், இல்லை என்றால் கொடுக்க வேண்டும். சிறப்பான ஒரு raid sir. Nesamani third raid, do or die raid. ஆடியன்ஸ்லாம் உற்சாகமா இருக்காங்க. அந்த போட்டியாளர்லாம் வந்துட்டே இருங்க. ஆட்டத்தில் கடைசி 3 நிமிடம். 14 தர்காஸ், 13 நேசமணி. ஒரு புள்ளி முன்னிலையில் தர்காஸ் அணியினர்.
ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதனால் இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய எஃப்எஃப்டி மடவாய்மேடு 7 மாஸ் பழையார்.
Sir no arguments, sir no arguments. நடுவரிடம் எந்த ஒரு முறையீடும் வேண்டாம். நடுவர் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. ஆர்கியூமெண்ட்லாம் பண்ணாதீங்கப்பா.
விறுவிறுப்பான ஆட்டம். Last 2 minutes of play. கடைசி 2 நிமிடம். தர்காஸ் 15, நேசமணி கடலூர் 13. 2 புள்ளி முன்னில் தர்காஸ் அணியினர். மேட்ச் முடிந்த உள்ளதால் இரண்டாம் செட்டில் முதல் ஆட்டமாக FFT Madavaimedu. Time out Nesamani.
ஏய் டைம் அவுட்டு
Nesamani 2 time out over.
எந்த டீம்னாலும் காமிக்கலாம். ரெண்டு மொத்தம் 4 டைம் அவுட்டு, ஒரு ரெண்டு வாட்டி ரெண்டு மாற்றி மாற்றி காமிக்கலாம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய FFT Madavamedu 7 mass Pazhayar A இரு அணியும் தயார் நிலையில் இருக்கவும். ஆட்டம் முடிந்த உடனே வரவும்.
சிறப்பான ஒரு புள்ளி தர்காஸ் அணியினர். மீண்டும் மீண்டும் சிறப்பான புள்ளி. Third raid over raid. Darkas third raid. Sir பின்னாடி மேட்ல கொஞ்சம் பின்னாடி நில்லுங்கப்பா, லைன் ஒட்டி நிக்காங்க. ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம், கடைசி நிமிடம். சிறப்பான ஒரு ரைடு, சிறப்பான ரைடர் தர்காஸ் அணியில் சிறப்பாக ரைடு. ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரமா இருங்கப்பா, சத்தம் போடாங்க. நடந்து முடிந்த ஆட்டத்தில் தர்காஸ் வெற்றி பெற்றார்கள். சிறப்பாக விளையாடிய நேசமணி கடலூர் அணியினருக்கு.